வணக்கம், வாழ்க வளமுடன். ஆன்மீகமும் மருத்துவங்கிற தலைப்பில் நான் சில பதிவுகளை கடந்த 2 ஆண்டுகளாக கொடுத்துட்ருக்கும்போது மரங்களின் மகத்துவத்தை சொல்லணும், குறிப்பாக தல விருட்சங்களை பற்றி பேசணும்னு யோசித்து சில புத்தகங்கள் கூட வாங்கி வச்சுருக்கிறேன். இப்போ சமீபத்தில் நான் வாசித்த சில நல்ல விஷயங்களை உங்கள் கூட பகிர்ந்துக்கணும். இப்போ ஆன்மீகமும் மருத்துவங்கிற தலைப்பில் பேசும்போது தெய்வீக மரங்கள் இல்லைன்னா தெய்வீக மூலிகைகள்னு எடுத்துக்கலாம். அந்த தலைப்பில் சில பதிவுகள் நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ இன்றைக்கி அமாவாசை தினம். எல்லா இடத்துலையும் பாண்டிச்சேரியில் அகத்திக்கீரை விற்கிறாங்க. அந்த அகத்திக்கீரையே மக்கள் வாங்கிட்டு போய் மாட்டுக்கு கொடுக்குறாங்க. அந்த அகத்திக்கீரையின் தெய்வீகத்தன்மை என்னங்கிறத கொஞ்சம் தெரிஞ்சுக்குவோம். இன்று மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் அருள்மிகு ஸ்ரீ அமிர்தமுகிலாம்பாள் உடனுறை அருள்மிகு ஸ்ரீ உத்தவேதீஸ்வரர் திருக்கோயில் உட்பட பல திருக்கோயில்களில் தலவிருட்சமாக அகத்தி மரம் இருக்கிறது. இந்த அகத்தியின் மருத்துவ குணங்களை பார்க்கலாம். அந்த கீரையை உட்கொள்வதால் நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். அதற்காக எதுவுமே அளவுக்கு மீறினால் ஆபத்து தான் என்பதை நினைவில் வைத்துக்கொள்வது நல்லது. அகத்திக்கீரையை அரைத்து உச்சந்தலையில் 1 மணி நேரம் வைத்திருந்து குளித்தால் உடல் உஷ்ணம் குறையும், இளநரை ஏற்படுவது தடுக்கப்படும். அகத்திக்கீரையை அளவுக்கு அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாது. அகத்திக்கீரை சாற்றில் சிறிது உப்பு சேர்த்து குடித்தால் வாந்தி ஏற்பட்டு பித்த நீர் வெளியாகும். இதனால் உடலில் உள்ள பித்தம் குறையும். அகத்திக்கீரையை அரைத்து ஆறாத நாட்பட்ட புண்கள் மீது தடவினால் விரைவில் ஆறிவிடும். பூவை சமைத்து உண்டால் மலச்சிக்கல் குறையும். அகத்தி இலைச்சாற்றை வெறும் வயிற்றில் ஒரு கரண்டி வீதம் அருந்த ஒரு மாதத்தில் இருமல் குறையும். அகத்தி இலைகளை பிழிந்து சாறு எடுத்து ஒரு ஸ்பூன் சாற்றோடு அதே அளவு தேன் கலந்து அருந்த வயிற்று வலி நீங்கும். அகத்திக்கீரையுடன் சம அளவு தேங்காய் சேர்த்து அரைத்து சாறு எடுத்து அதில் கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்து கரும் படை, தேமல், சொறி, சிரங்கு உள்ள இடங்களில் பற்று போட்டால் முழுமையான குணமடையும். அகத்திக்கீரை, மருதாணி இலை மற்றும் மஞ்சள் மூன்றையும் சம அளவு எடுத்து அரைத்து தடவினால் கால்கள் ஏற்படும் பித்த வெடிப்புகள் குணமாகும் இந்த விளக்கங்களை சொல்கிறாங்க. அகத்திக்கீரையோட மருத்துவம், அதாவது நம்ம பாரம்பரிய மருத்துவத்தில் அதை எப்படி பயன்படுத்துனாங்கங்கிற விஷயத்தையும், அது எந்தெந்த கோயிலில் தலவிருட்சமாக இருக்குதுங்கிறதையும் ஒரு குறிப்பு கொடுத்து சொல்கிறாங்க. இந்த குறிப்பு முதல் முதல் இந்த மாதிரி ஒரு தலைப்பில் பேசும்போது எனக்கு ஒரே சந்தோஷம். என்னென்னா, ஒன்று, இன்றைக்கி அமாவாசை, அகத்திக்கீரை, ரைட். ரெண்டாவது, என்னோடய பூர்வீகம் குத்தாலம், அதாவது குற்றாலம் இல்லை, குத்தாலம், மயிலாடுதுறை பக்கம் இருக்கிற குத்தாலம். அங்கே இருக்கிற கோயிலுக்கு நான் போகணும் என்ன ரொம்ப நாளாக யோசிச்சுட்ருக்கிறேன். இந்த பதிவு எனக்கு அந்த உத்வேகத்தை கொடுக்குது. ஏன்னா என் பூர்வீக மண்ணில் நான் நடந்தது கிடையாது. நடக்கணும், குறிப்பாக கோயில்களில் நடக்கணும். ஏன்னா என்னோடய முன்னோர்கள் அங்கே நடந்திருப்பாங்க, அந்த சாமியை கும்பிட்டுருப்பாங்க. அவங்கள நானும் கும்பிடணுங்கிற ஆசை எனக்கு இருக்குது. இந்த குத்தாலம் கண்டிப்பாக போயிட்டு அந்த குத்தாலம் கோயிலை பற்றியும் விரிவாக பேசணுங்கிறது இன்றைய ஒரு முடிவாக நான் எனக்கு நானே எடுத்துக்கிறேன். வாழ்க வளமுடன்.